சென்னையில் இடைவிடாது பெய்த கனமழையால் விமான நிலைய ஓடுபாதையிலும் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் விமான சேவைகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டு இன்று காலை ஆறு மணி வரை விமான நிலையம் மூடப்பட்டது. சென்னையில் நேற்று முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதால் விமானங்கள் தரையிறங்குவதில் சிரமம் ஏற்பட்டது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்குவதற்காக வந்த பதினைந்து விமானங்கள் தரையிறங்க முடியாமல் ஹைதராபாத், பெங்களூர் விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டன. மேலும் விமான நிலையத்திற்குள் விமானம் நிறுத்தப்படும் இடங்களிலும் ஓடுபாதையிலும் குளம்போல் தேங்கியிருந்த மழைநீரால் சென்னையில் இருந்து புறப்பட வேண்டிய விமானங்களின் பயணம் ரத்து செய்யப்பட்டது. பதினோரு சர்வதேச விமானங்கள் மற்றும் ஒன்பது உள்நாட்டு விமானங்களின் சேவைகள் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டன. மோசமான வானிலை நீடித்ததால் விமான நிலையத்தின் அனைத்து சேவைகளும் நேற்று ரத்து செய்யப்பட்டு இன்று காலை ஆறு மணி வரை விமான நிலையம் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. விமான நிலைய சேவை மீண்டும் எப்போது தொடங்கும் என்பது குறித்து நிலைமையை மறு ஆய்வு செய்த பின்னர் காலையில் அறிவிக்கப்படும் என விமான நிலைய நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. விமான சேவை ரத்தானதால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு வானிலை சரியானதும் சென்னையில் இருந்து பெரிய ரக விமானங்களை இயக்கி கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ஏர் இந்தியா திட்டமிட்டுள்ளதாக அதன் நிர்வாக இயக்குநர் திரு அஷ்வானி லோஹானி தெரிவித்துள்ளார்.
Yes, we have a problem at Chennai right now because uh, the city of Chennai is full of water, unprecedented rains. And the forecast continues for the next three days also. Even the runway is underwater. So we had to call back a flight today, flight which left Delhi that had to be called back. And uh, we are yet to decide what is to be done because everything depends on the weather. Whether we run more flights to adjoining cities like uh, Hyderabad, Hyderabad, Bangalore, Vijayawada. And as soon as the weather clears, uh, we plan to run bigger aircraft to Chennai to clear uh, the pending large amount of rush which would have accumulated there, the demand which would have accumulated.
சென்னைக்கான விமானங்கள் ரத்தானதால் மும்பை உள்ளிட்ட பிற விமான நிலையங்களில் சென்னை வரவேண்டிய பயணிகள் சிரமத்திற்குள்ளாகினர்.